வெங்க வயலுக்கு போனியா? கிறுக்கு வீரமணி, கிறுக்கு வீரமணிங்கிறார. அது ஒரு நேரத்தில் சங்கர மடத்தில் யாராவது தாழ்த்தப்பட்டவர்கள் மடாதிபதி ஆக முடியுமா? நீங்க தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்னே சொல்லுங்கள் அப்படின்னு பேசின இந்த கிறுக்கு வீரமணி, ஊர் தாலி அறுத்த வீரமணி, ஊர் தாலி அறுத்த வீரமணி, தான் மகனுக்கு தாலி கொடுத்து கட்ட சொன்ன வீரமணி, தான் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் தாலி கட்டின்னு இருக்குன்னு சொன்ன வீரமணி, யாரையும் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகின்ற போது போய் பார்க்காத வீரமணி, கிறுக்கு வீரமணி. பட்டியல சொல்லுங்க, வெங்க வயலுக்கு போனியா? கிறுக்கு வீரமணி பீ தண்ணி குடிச்சானே அங்க போனியா? ஆணவ படுகொலை நடந்துச்சு அங்க போனியா? சாதி மறுப்பு திருமணம் செய்தவரை காக்க போனியா? அவங்கள பார்க்க போனியா? ஏழை மக்கள் வந்து புதைக்கிறதுக்கு இடம் இல்லாத அல்லல் படுறாங்களே அங்க போனியா? போனியா? இடி மின்னல்ல இப்ப செத்தாங்களே இந்த மழைக்கு, அவங்கள போய் பார்த்தியா? ஏய், வீடு கட்டி மழையில் பாதிக்கப்பட்டு சுவர் இடிந்து விழுந்து செத்து இருக்கிறாங்களே அவங்கள போய் பார்த்திரியா? நீ சங்கர மடத்தை குறை சொல்றேன்னா நீ யோக்கியமா இருக்கணும். உன் மடத்துல, கருப்பு சட்ட மடத்துல, கருப்பு சட்ட மடத்துல பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பறையரை உனக்கு ஆண்மையும் தில்லும் இருந்தா தலைவராக்குறியா பார்க்க? நான் சொல்றேன், நான் ஒத்துக்கிறேன், நான் வரேன். ஆக்க முடியுமா? உன் பொதுச் செயலாளர் யாரு? பொருளாளர் யாரு? யாரு உன் மடத்துக்கு? சங்கர மடம் மாதிரி தான் நீ ஒரு மடம்.